யார பத்தி இந்த திருப்பாவை அப்படின்னு சொல்லும் பொழுது, தன்னுடைய மனதுக்கு யார் ரொம்ப பிரியமானவர், யார் ரொம்ப இனிமையானவர் அப்படின்னு சொல்லும் பொழுது மனத்துக்கினியானை அப்படின்னு 12ஆம் பாசுரத்தில் எடுக்கிறார். தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியான் அப்படிங்கிறான். தென்னிலங்கை கோமானை செற்றவன் ராமபிரான் அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியும். திருப்பாவை ஆகிற பிரபந்தம் எப்படி தொடங்குகிறது அப்படின்னு கேட்டா, ஒரு மணல் வெளியிலே பௌர்ணமி நிலா நன்கு சொலித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டாள் தோழிமார்கள் எல்லோரையும் அழைத்து இந்த விரதம் எங்கே செய்கிறோம் அப்படிங்கிறத தொடங்குகிறாள் முதல் பாசுரத்திலே. சீர்மல்கும் ஆய்ப்பாடி அப்படிங்கிற இடத்துல அப்படின்னு சொன்னோம். சீர் அப்படின்னா குணம்னு அர்த்தம். குணம் எங்கே நன்கு தெரிந்தது அப்படின்னு கேட்டா, ராமாயணத்தினுடைய ஆரம்பத்திலேயே ஸ்லோகம் எப்படி அமைகிறது? கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான் அப்படின்னு. குணவானானவன் இந்த காலத்தில் இந்த லோகத்தில் யாரு என்று ஆரம்பிக்கிறது ராமாயண மகாகாவியம். அப்பேற்பட்ட குணவான் இருந்த இடம் எது அப்படின்னு கேட்டா, அதுதான் எல்லோரும் மகிழ்ந்திருக்கக்கூடிய ஆடி பாடக்கூடிய இடமான அயோத்தி. அதனால சீர்மல்குமாய்ப்பாடி அப்படிங்கிறது ராமன் தன் குணங்களை காண்பித்து கொடுத்த இடமான அயோத்தி. அந்த அயோத்தியிலே இருக்கக்கூடிய ராமபிரானை குறித்து நாம் விரதம் செய்வோம் அப்படின்னு சொல்லுகிறாள் ஆண்டாள். ராமனை குறித்து விரதம் செய்வோம் அப்படின்னா சொல்லியிருக்கா அந்த முதல் பாட்டுல? இல்லையே. என்ன சொல்லியிருக்கா? நாராயணனே அப்படின்றா. நாராயணனை குறிச்சு விரதம் அப்படின்னா யார் இந்த நாராயணன்? ரொம்ப அழகா சொல்றார் பிரம்மதேவன் ராமாயணத்துல. பவான் நாராயணோ தேவஹா ஸ்ரீமான் சக்ராயுதோ விபுஹு. எம்பெருமான பார்த்து ராமாவதாரம் செய்யணும் அப்படின்னு பிரார்த்திக்கும் பொழுது பவான் நாராயணோ தேவஹா அப்படின்னு சொன்னார் பிரம்மதேவன். ஆக அந்த நாராயணன் ராமன் தான் அப்படின்னு தெரியறது. பிரம்மாதி தேவர்களுக்குத்தான் தெரியுமோ ராமன் நாராயணன்னு அப்படின்னு கேட்டா அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். ராட்சசாளுக்கு கூட தெரியும், ராவணனுக்கே தெரியும். ராவணனே சொல்றான். என்ன சொன்னா? தம்மன்யே ராகவம் வீரம் நாராயண மனாமயம். நாராயணன் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த ராமனை அப்படின்னு சொல்றான் ராவணன். அதனால நாராயணனாகிற ராமனை குறித்து இந்த விரதம் அப்படின்னா ஆண்டாள். சரி, விரதத்தினால நமக்கு என்ன கிடைக்கும் தோழிமார்கள்லாம் கேட்கிறான். நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னுட்டான். பறை பறை அப்படின்னா புருஷார்த்தம்னு அர்த்தம். புருஷன் அர்த்திப்பது புருஷார்த்தம். அதாவது யாரு என்ன ஆசைப்படுறாளோ அது அவர்களுக்கு புருஷார்த்தமாக ஆகும். இப்படி சொல்லிவிட்டா எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டா, ஒருத்தருக்கும் ஒன்னொன்னு ஆசையா இருக்கலாம். ஆனா எல்லாருக்கும் ஒரு விஷயத்துல ஆசை உண்டு. எந்த விஷயத்துலன்னு கேட்டா ஆனந்தமா இருக்கணும்னு ஆசை. ஆனந்தமான வாழ்வு எப்ப வரும் அப்படின்னு கேட்டா, எப்போ நமக்கு பயம் இல்லையோ அப்போதான் ஆனந்தம் ஏற்படும். அபயம் அப்படின்னு ஒண்ணு இருந்துட்டா வாழ்விலே ஆனந்தம் தான். அதனால எல்லோரும் அர்த்திக்க வேண்டிய புருஷார்த்தம், ஆசைப்பட வேண்டிய இலக்கு அப்படிங்கிறது அபயம். அந்த அபயத்தை அளிக்கக்கூடியது ராம கதை. அபய பிரதானம் பண்ணுவதற்கே ஏற்பட்டதான அவதாரம் ஸ்ரீ ராமாவதாரம். அப்பேற்பட்ட அபயத்தை பறையாக புருஷார்த்தமாக நமக்கு கொடுக்க இருக்கிறான் ராமபிரான் என்று சொல்லுகிறாள் ஆண்டாள்.